இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான இஸ்ரோவின் PSLV rocket தொடர்ந்து இரண்டாவது முறையாக தோல்வியை சந்தித்தது. ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து ஏவப்பட்ட PSLV-C62 ராக்கெட்டானது EOS N1 பூமி கண்காணிப்பு செயற்கைக்கோள் உள்ளிட்ட பல செயற்கைக்கோள்களுடன் விண்ணில் பாய்ந்தபோது மூன்றாம் கட்டத்தின் இறுதியில் ஏற்பட்ட கோளாறால் திட்டமிட்ட பாதையை விட்டு விலகியது. இதுகுறித்து விளக்கமளித்த இஸ்ரோ தலைவர் வி. நாராயணன், மூன்றாம் கட்டம் வரை ராக்கெட்டின் செயல்திறன் எதிர்பார்த்தபடி இருந்ததாகவும் இறுதியில் அதில் பாதை மாற்றம் ஏற்பட்டதாகவும் தெரிவித்தார். இதற்கான காரணங்கள் குறித்து விரைவில் ஆய்வு செய்து விளக்கம் அளிக்கப்படும் என்றும் அவர் கூறினார். இதற்கிடையே இந்த தோல்வி ஐதராபாத்தைச் சேர்ந்த துருவா ஸ்பேஸ் நிறுவனத்திற்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. போலார் ஆக்சஸ் 1 திட்டத்தின் கீழ் விண்ணில் செலுத்தப்பட்ட பல செயற்கைக்கோள்களை அந்நிறுவனம் இழக்க நேரிட்டுள்ளது. இது தொடர்பாக கருத்து தெரிவித்துள்ள அந்நிறுவனத்தின் தலைவர் சஞ்சய் நேக்கந்தி, விண்வெளி ஏவுதல்கள் சிக்கலானவை என்பதை தங்கள் நிறுவனம் உணர்ந்துள்ளதாகவும் விரைவில் தங்கள் செயற்கைக்கோள்களை மீண்டும் ஏவ தயாராக இருப்பதாகவும் தெரிவித்தார். அதேபோல ஸ்கைரூட் ஏரோஸ்பேஸ் நிறுவனரான பவன்குமார் சந்தனாவும் இஸ்ரோவுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் தனது கருத்தை பதிவு செய்தார். மிக நம்பகமான ராக்கெட்டுகளுக்கும் தடுமாற்றங்கள் ஏற்படலாம் எனவும் அதில் இருந்து கற்றுக்கொண்டு எத்தனை விரைவில் மீள்கிறோம் என்பதே முக்கியம் என்றும் அவர் குறிப்பிட்டார். இஸ்ரோவில் 64 ஏவுதல்களில் 5 தோல்விகள் இருந்தாலுமே PSLVயின் சாதனைகள் அதைவிட வலிமையானது என்பதை இந்த கருத்துகள் நினைவூட்டுகின்றன. எனினும் இஸ்ரோ இதனை நேரடி தோல்வியாக அறிவிக்க வேண்டும் என விண்வெளித்துறை சார்ந்த நிபுணர்கள் வலியுறுத்தியுள்ளனர். அதே நேரத்தில் சமீப காலமாக ஏற்பட்டு வரும் தோல்விகள் தேசிய பாதுகாப்புடன் தொடர்புடைய செயற்கைக்கோள்களையே அதிகமாக பாதித்துள்ளதால் இது பாதுகாப்புத்துறை சார்ந்தவர்களிடையே பெரும் கவலையும் சந்தேகத்தையும் எழுப்பியுள்ளது. குறிப்பாக GSAT, RISAT 1B, NAVIC, NVS-02 மற்றும் தற்போது EOS N1 என தொடர்ந்து ஏற்பட்ட பின்னடைவுகள் இது தனிப்பட்ட சம்பவங்களா அல்லது அமைப்பு சார்ந்த பிரச்சனையா என்ற கேள்வியை அவர்களிடம் எழுப்பியுள்ளன. மனிதர்கள் பங்கேற்கும் ககன்யான் திட்டம் போன்ற முக்கிய பணிகளை முன்னெடுக்க வெளிப்படைத்தன்மையுடன் கூடிய நடைமுறை மீண்டும் வலுப்பெற வேண்டும் என துறை சார்ந்த நிபுணர்கள் வலியுறுத்தியுள்ளனர். மற்றொருபுறம் PSLV ராக்கெட்டின் நம்பகத்தன்மை குறித்து உலகளாவிய வணிக வாடிக்கையாளர்களும் கூர்ந்து கவனித்து வரும் நிலையில் மூன்றாம் கட்டத்தில் ஏற்பட்ட கோளாறின் காரணத்தை கண்டறிந்து நம்பகமான திருத்த நடவடிக்கைகளை அறிவிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு இஸ்ரோ தள்ளப்பட்டுள்ளது. மொத்தத்தில் இந்த பின்னடைவு இஸ்ரோவுக்கு அதிக வலிகளை அளித்திருந்தாலுமே இது அவர்களுக்கு விண்வெளித்துறையின் கடினமான தன்மையை மீண்டும் நினைவூட்டியுள்ளது. இதனால் கடந்த காலங்களில் பல சவால்களை எதிர்கொண்ட இஸ்ரோ இம்முறையும் பெற்ற தோல்வியில் இருந்து பாடம் கற்று கூடுதல் வலிமையுடன் மீண்டு வரும் என்ற நம்பிக்கையும் உருவாக்கியுள்ளது.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் 50% வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from 4.5 lakhs to 3 crores. Only at G Square. For details call 8939750009.